ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்கசத்தையும் கரும்பு வில்லையும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுபோருக்கு ஒருபோதும் தீங்கில்லையே தாயே. அனைவருக்கும் வணக்கங்க. கடக ராசி, கடக லக்கணம். காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது ராசி. வீடு, வண்டி, வாகனம், தாயார், படிப்பு, சொத்து பத்து இதெல்லாம் சொல்லக்கூடியது நாலாம் இடம். இந்த ராசி வந்து தாய் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் இடம் தான் தாய். அப்போ இது தாய் ராசி. இந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி. அடுத்தது சரராசி, வேகமான ராசி, நீர் ராசி. இதனுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு. இவங்க குணாதிசயம் அப்படிங்கிற ரொம்ப வித்தியாசமான குணமாக இருக்கும். அதாவது தாயின் உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஒரே வார்த்தை என்னன்னா அன்பு. நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டுருவாங்க அனைவரும் கூட இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் இவங்ககிட்ட இருக்கும். அடுத்தது இவங்க வந்துட்டு யாருக்கிட்ட பழகிட்டாங்களோ அவங்களுக்கு இவங்க எதையும் செய்வாங்க இந்த ராசிக்காரங்கெல்லாம். ஆனால் சீக்கிரம் பழகி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறது அப்படிங்கிறது லேட்டாக தான் இருக்கும். ஆனால் பழகிட்டாங்கன்னா என்ன கேட்டாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. மற்றவங்க வந்து இவங்க வந்துட்டு முட்டுக்கட்டை போட்டு நிறுத்தி போடலாம், இவங்களா இவங்க வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி போடலாம், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஐடியா கொடுத்து இவங்களை வந்து தசை திருப்பிடலாம் அப்படின்னா எதையுமே இவங்ககிட்ட செய்ய முடியாது. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. அப்படியாப்பட்ட ஒரு உறுதியான ராசி இந்த ராசி. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது சரராசி, நீர் ராசி. ஓடுற தண்ணி, காவேரி தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அதில் கல்லை தூக்கி போட்டாலும் அந்த பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஒரு பெரிய கோலை தூக்கி போட்டாலும் அது பாட்டுக்கு அது உள்ளே இழுத்துக்கும், கீழே போய் நின்றுக்கும், அது பாட்டு தண்ணி போயிட்டே தான் இருக்கும். யாராலையும் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இந்த தண்ணி ராசி அப்படிங்கிறது இந்த மாதிரியான அமைப்பு. அதாவது ஒரு பாட்டாக கூட சொல்லுவாங்க, விண்ணுக்கு அடங்காமலும் வெறுப்புக்கு அடங்காமலும் மண்ணுக்கு அடங்காமலும் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவன் சடா மகுடத்திலே கங்கை அடங்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விண்ணுக்கும், அதாவது ஆகாயத்துக்கு அடங்காமலும் அந்த கங்கை நதி வந்ததுங்களாம். வெறுப்புனா மலை, காடு மலைக்கு அடங்காமலும் வந்ததுங்களாம். மண்ணுக்கு அடங்காமலும் அந்த நீர் வந்துதான். சிவபெருமான் தூக்கி அவர் சடா மகுடத்திலே வச்சுக்கிட்டார் இல்லையா, தலையில் தூக்கி வச்சுக்கிட்டார். அப்படியாப்பட்ட புனிதமானது கங்கை. அதே மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க, ஒரு புனிதமான நதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியாப்பட்ட நதி கொண்டது இந்த கடகராசி. யாரும் அவங்களும் முட்டுக்கட்டை போட்டு நிறுத்த முடியாது. அவங்க எடுத்த முடிவில் எங்கே போய் நிற்கணுமோ அங்கே போய் நின்றுவாங்க. ரொம்ப உறுதியான ராசி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி அடுத்த இந்த ராசிக்கு குணாதிசயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேற்கொண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.